வணக்கம். இது தானாகவே இயங்கி வீட்டை துப்புரவாக்கக்கூடிய ரோபோ ஒன்று. நாங்கள் நிலத்தில் இருக்கிற தூசுகளையும் அதே நேரத்தில் வாங்குகளுக்கு கீழே, மேசைகளுக்கு கீழே, கதிர்களுக்கு கீழே இருக்கிற தூசுகள், மூலைகளில் இருக்க உறிஞ்சி இழுக்கக்கூடிய தன்மை கொண்ட இந்த ரோபோட்டை வந்து சத்தம் குறைவாகவும் அதே நேரத்தில் இலகுவாகவும் வேலைகளை செய்து முடிக்கக்கூடியதாக இருக்கும். இது தானாகவே இயங்கக்கூடிய தானியங்கி என்றபடியால் நாங்கள் இது இந்த ரோபோவுக்கு நாங்கள் நேரம் பதிவு பண்ணி வச்சிருக்கிறோம், எந்தெந்த நேரத்தில் வேலை செய்ய வேணும்னு சொல்லி. அது தானாகவே அந்த நேரத்தில் தானாகவே வேலை செய்து முடிய மீண்டும் தன்னுடைய இடத்துக்கு போய் நிற்கக்கூடியதாக இருக்கும். இது படிகளில் இருந்து நிலத்தில் விழுந்து விடாமல் இருப்பதற்காக நாங்கள் அதற்குரிய பதிவும் அதில் பண்ண பண்ணி வச்சிருக்கிறோம், செய்து வச்சிருக்கிறோம். வேலை செய்து முடிய பட்டி இறங்கியதும் இந்த பட்டியை வந்து தானாகவே அந்த இடத்துக்கு சென்று பட்டியை சார்ஜ் பண்ண ஏற்றி சார்ஜ் ஏறினதும் மீண்டும் அந்த இடத்துக்கு போய் நிற்கக்கூடியதாக இருக்கும். இது என்னுடைய கதிரைகளுக்கு கீழே தானாகவே சுத்தம் செய்து கொண்டிருக்கிறத காணக்கூடியதாக இருக்கிறது. இது மிகவும் சுலபமாகவும் சு சுகமாகவும் வேலையை முடிக்கக்கூடியதாக இருக்கும். இது ஒரு உற்ற நண்பனாக இருக்கக்கூடியதாக இருக்கும். பொழுதுபோக்காகவும் இதை பார்த்து கொண்டிருப்பதற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். இப்பொழுது பட்டி இறங்கி விட்டது. அதனால் அது பட்டியை சார்ஜ் பண்ணுவதற்காக தன்னுடைய இடத்துல வந்து பட்டியை ஏற்றி கொண்டு இருக்கிறது. இப்போது இந்த ரோபோவுக்கு வேலை செய்யும் தன்மை சக்தி கொஞ்சம் குறைவாக இருப்பதனால் மின்சாரத்தை உள்ளெடுப்பதற்காக தன்னுடைய இடத்துக்கு வந்து தானாகவே மின்சாரத்தை உள்வாங்கி நாளை வேலை செய்வதற்காக தானே தயார்படுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த ரோபோட்டா சுயமாகவே சுத்தம் செய்யக்கூடியது. இது.